நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்பத்தி ஐந்து பேருக்கு ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இதுவரை காலம் பகை ப பதவி வகித்து வந்த எண்பத்தி ஐந்து பேர், அதிலும் புதிய எண்பத்தைந்து பேருக்கு ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டுள்ளதாக அனுரா குமார திசாநாயக்கா அந்த நடவடிக்கைகளின் ப பலனாக இந்த ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது தேர்தல் விஞ்ஞாபனத்தின் போது தேர்தல் விஞ்ஞாபனத்தின் போது அருணா அனுரா குமார திசாநாயக்கா பல்வேறு அதிரடி கருத்துக்களையும் அதிரடி தேர்தல் விஞ்ஞாபனங்களையும் கூறியிருக்கின்றார். அவற்றை நிறைவேற்றுவதில் தற்பொழுது அவர் ஆர்வம் காட்டி வருகின்றார். அந்த அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகன வாகன சலுகைகள் மற்றும் அவர்களுக்கான தேவையற்ற ஓய்வூதிய சம்பளங்கள் அனைத்தும் நிறுத்தப்படும் என்ற ஒரு கர ஒரு கூற்றை அவர் ஆணித்தரமாக கூறி வந்திருக்கின்றார். அதன் ஒருபடியாக தற்சமயம் எண்பத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் அதிரடியாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நீங்கள் இந்த காணொலிக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலிகளை ஷேர் பண்ணுங்கள். முடிந்தவரை அருகில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விடுங்கள். அப்பொழுதுதான் நோட்டிஃபிகேஷனில் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆக்கபூர்வமான கருத்துக்களை எமக்கு வழங்குங்கள். அப்பொழுதுதான் எங்களுடைய காணொலி வளர்ச்சியடையும், உங்களுக்கும் சரியான தகவல்கள் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து நாங்கள் செய்திகளில் இணைந்திருப்போம். அனுரா குமார திசாநாயக்கா பதவியேற்று, அதாவது இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அனுரா குமார திசாநாயக்கா பதவியேற்று ஏறக்குறைய இன்றுடன் ரெண்டும் இன்றுடன் மூன்று நாட்கள் ஆகின்றன. அதன் அதன் அவர் பதவியேற்றதன் பின்னர் அதிரடியான படிப்படியான சரியான திட்டமிடல் ஊடான பலவேறு அதிரடி மாற்றங்கள் அங்கு இடம் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அலை மகிழ்ச்சியில் அலைமோதி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த என்ன நடைபெறும், அடுத்து என்ன நடைபெறும் என்று மக்கள் எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள். அதேவேளை ஊழல்வாதிகள் இதைவிட மோசமான பதட்டத்தில் இருக்கின்றார்கள். அடுத்து யார் கைது செய்யப்படுவார்கள், அடுத்து என்ன சட்டங்கள், புதிய சட்டங்கள் வரும், அடுத்து யாருடைய அரச சொத்துக்களை யார் திருடி வச்சுக்கிறார்களோ அது யாருடைய சொத்துக்கள் பறிபோகும் என்றெல்லாம் அரசியல்வாதிகள் ஒரு பக்கத்தில் அச்சமடைந்து கொண்டிருக்கின்ற போது மக்கள் இன்னொரு பக்கத்தில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று சில மணி நேரங்களிலேயே அரசாங்க உத்தி அரசாங்க அதிகாரிகள், அமைச்சர்கள், அமைச்சர்களின் செயலாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களின் பிரத்யோக செயலாளர்களின் அனைத்து வாகனங்களும் அலரி மாளிகையில் குவிக்கப்பட்டு கொண்டிருப்பது நீங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். அதில் இருபது இருபத்தெட்டு வாகனங்கள் இதுவரை கிடைக்கவில்லை. அதற்கான அதிரடி நடவடிக்கைகளும் அடுத்த கட்டம் அவர் மேற்கொள்ளக்கூடும் என்று சொல்லி மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு மேலாக மூன்றாவது நிகழ்வாக இப்பொழுது நடந்திருக்கின்ற ஒரு அதிரடி மாற்றம் என்னென்று சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்பத்தி ஐந்து பேருக்கு அதிரடியாக அவர்களுடைய ஓய்வூதிய சம்பளம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பென்ஷன், அவர் அவர் அந்த பதவி வகித்த காலப்பகுதியில் ஐந்து வருடங்கள் பதவி வகித்திருந்தால் அவருக்கு பென்ஷன் வழங்கப்படுவது இலங்கையின் பாராளுமன்ற நடவடிக்கைகளிலே ஒன்று. ஏதாவது ஒரு காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பதவி பதவி வகித்து, அதாவது முதல் ஐந்து வருடங்கள் பதவி வகித்தால் அவருக்கான ஓய்வூதியம் வழங்கப்படும். பாராளுமன்றம் ஆனால் பாராளுமன்றம் தற்போது கலைக்கப்பட்டிருக்கிறது. அதிவிசேட வர்த்தமானி ஊடாக பாராளுமன்றம் தற்பொழுது கலைக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கின்ற எண்பத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கப் போகின்ற ஓய்வூதிய சம்பளம் அது கலைக்கப்பட்ட நாளிலிருந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த பாராளுமன்றத்தின் ஆயுட்காலம் இன்னும் சில காலங்கள் இருக்கின்றது. அந்த ஆயுட்காலத்துக்கு முன்பமே பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் எண்பத்தி ஐந்து புதியவர்கள் தங்களுடைய பதவிகளை இழந்தது மட்டுமில்லாமல் அவர்களுடைய ஓய்வூதியங்களையும் இழந்திருக்கின்றார்கள். ஓய்வூதிய அதனால் இந்த எண்பத்தஞ்சு புதிய உறுப்பினர்களும் இனி வரும் காலங்களில் ஓய்வூதியங்களை பெற முடியாது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருடைய ஆயுட்காலம் ஐந்து வருடங்களாகும். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்துடன் தான் இந்த நாடாளு நாடாளுமன்றம் உண்மையாக முறையின்படி கலைக்கப்படும். அதாவது நாடாளுமன்றத்தின் அந்த காலப்பகுதி காலப்பகுதியாகும். ஆனால் அந்த ஐந்து வருடத்துக்கு முன்னர் இது கலைக்கப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஐந்து வருடங்கள் தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினர் உறுப்பினர் ஒருவர் பதவி வகித்திருப்பின் அவருக்கு மாதாந்தம் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா அவருடைய ஓய்வு காலத்தில் ஓய்வூதியமாக வழங்கப்படும். ஆனால் இரண்டு தடவை அவர், அதாவது ரெண்டு ஐந்து ஐந்து ஆண்டுகள் இன்னொரு ஐந்து ஆண்டுகள் என்று ரெண்டு தடவை அவர் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வகித்திருந்தால் அவருக்கு மாதாந்தம் வழங்கப்படுகின்ற பென்ஷன் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாவாகும். ஆகவே இவற்றை இவர்கள் இழந்திருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற பாராளுமன்றம் ஒன்பதாவது பாராளுமன்றமாகும். இந்த பாராளுமன்றத்தின் ஆயுட்காலம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முடிவடையும். இந்த பாராளுமன்றம் ஒன்பதாவது பாராளுமன்றமாகிய இந்த பாராளுமன்றம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி ஆரம்பமாகிறது. அதன்படி எதிர்வரும் அடுத்த வருடம் ஆகஸ்ட் மாதம் இந்த பாராளுமன்றத்தின் ஆயுட்காலம் முடிவடையும். இதோ வேளை இந்த பாராளுமன்றத்தில் இவர்களுக்கு கிடைக்கின்ற இந்த சலுகைகளுக்கு மேலாக ஒரு பாராளுமன்ற கூட்ட கூட்டத்தொடர் ஒன்றில் கலந்து கொள்வதற்காக வருகை தருகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு நாள் படியாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வழங்கப்படுகின்றது. இதனை விட அந்த பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு அப்பால, நடவடிக்கைகளுக்கு அப்பால ஏதாவது ஒரு குழு கூட்டங்களுக்கு அவர்கள் சமூகம் அளித்திருப்பின் ரெண்டாயிரத்தி ஐநூறு அதுக்கும் வழங்கப்படுகிறது. அனுரா குமார திசாநாயக்காவின் இந்த நடவடிக்கை காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை அவர்கள் இழந்திருக்கின்றார்கள்.
ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரா குமார திசாநாயக்க பதவியேற்று பதவியேற்றதன் பின்னர் அடுத்து அடுத்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகள் இடம்பெறுவதை இலங்கை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கைகளின் போது அவர் பல்வேறு எதிர்விளைவுகளையும் எதிர்நோக்கின்றார். உள்நாட்டிலும் சரி, சர்வதேச ரீதியிலும் சரி, அவர் பல்வேறு அழுத்தங்களுக்கு உட்பட்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் ஒரு பக்கத்தில் இந்த ஒரு பக்கத்தில் இந்த ஜனாதிபதி தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டவர்கள் சஜித், ரணில் போன்றவர்கள் ஒரு கூட்டு சேர்ந்து இந்த அரசுக்கு எதிராக பல்வேறு செயற்பாடுகள் ஈடுபடுவதற்கு தயார் நிலையில் இருப்பதாகவும், எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் தேர்தலில் அவர்கள் ஒன்றிணைய போவதாகவும், அதன் பலனாக பல்வேறு நெருக்கடிகளை கூட அனுரா திசாநாயக்கா எதிர்நோக்க வேண்டி வரும். இதேவேளை மாறாக தமிழ் தேசிய தமிழர் மக்களை பிரதிநிதித்துவப்படுகின்ற தமிழ் கட்சிகள் யாழ்ப்பாணத்தில் ஒன்று சேர்ந்து அவர்களும் அரசியல் செயற்பாடுகளில் இறங்குவதற்கான அரசியல் நடவடிக்கைகள் சம்பந்தமான கூட்டங்களில் கூட்டங்களை தற்பொழுது நடத்தி வருவதாகவும் செய்தி இருக்கின்றன. இதேவேளை சர்வதேச நாடுகளான இந்தியா, சீனா, அமெரிக்கா என்ற சதிவலைகளுக்குள்ளும் அனுரா திசாநாயகா சிக்கி சிக்கல்படுவதாகவும் தற்போதைய செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் ஒரு கட்டத்தின் கட்டத்தின் வெளிப்பாடாகத்தான் அனுரா குமார திசாநாயக்கா நேற்று முன்தினம் சர்வதேச நாடுகளுடைய அரசியல் சிக்கல்களுக்குள் தான் சிக்க மாட்டேன் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். எது எப்படியோ மக்களால் நேசிக்கப்பட்டு மக்களால் விரும்பப்பட்ட ஒரு ஒரு வறுமை நிலையில் இருந்து ஒரு கிராம மட்டத்தில் இருந்து இலங்கை அரசாங்கத்தின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக வந்த ஒருவர் மக்களுக்கு நிறைய செய்வார், நிறைய மாற்றங்களை கொண்டு வருகின்ற எதிர்பார்ப்போடு இருந்த மக்களுக்கு இனி வரும் காலங்களில் பல்வேறு மாற்றங்களை மாற்றங்களை அவர் செய்து பல்வேறு எதிர்பார்ப்புகளின் மக்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கான ஒரு எதிர்பார்ப்புகளை அவர் நிறைவேற்றக்கூடிய ஒரு நில ஜனாதிபதியாக இருப்பார் என்பது அனைத்து இலங்கை வாழ் மக்களினதும் எதிர்பார்ப்பாகும்.